எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்றும் பார்ப்போம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு பகவானின் சுபபார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது எனவே பல அதிரடியான புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றம் நிறைந்த வெற்றிகளையும் யோகங்களையும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்களில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக மே மாதம் ஏழாம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார் புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் புதனும் நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பழம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார் எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார் சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும் மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார் சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே எட்டாம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார் எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும் ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் நடுநிலை தவறாத நீதிதவராத ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் குன்று குன்றாய் நன்மைகளை குவிக்கக்கூடிய கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி பகவான் எடுத்துக்காட்டுகிறார் இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணிக்கிறார் பின்பு முக்கூட்டு கிரகங்களுடன் மேஷத்தில் இணைந்தும் இறுதியில் குருவுடன் ரிஷபத்தில் இணைந்தும் அதன் பிறகு மிதுனத்தில் பயணிக்கப் போகிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ஏனெனில் மீனம் ராசியில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் மேஷம் ராசியில் வித்தைக்காரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார் இறுதியில் புதனுடனும் இணைந்து பயணிக்கிறார் எனவே மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார் எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்ல பல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தை புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார் கேது கண்ணிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல பல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கிறார் சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்ற போது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த மட்டில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை மிகவும் வலுவாக தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பாக்கிய பார்வையால் பார்வையிடுகிறார் குருவின் சுபபார்வை அதிர்ஷ்ட பார்வை ஜென்ம கிடைப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை அதீதமாக கிடைக்கிறது எனவே திட்டமிட்டதை விட அதிக அளவில் குடும்பத்தில் ஒற்றுமைகள் அதிகரிக்கும் குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய கடமைகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமைகளும் நிறைந்து கிடைக்கிறது தனரீதியான முன்னேற்றங்களும் மிகவலுவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் பெருமளவில் உள்ளது உடல் நல ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி கிடைக்கும் திருமணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல எதிர்பார்ப்புகளை மிகவலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் குழந்தைக்காரகரான குரு பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பாதசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் இனி பெருமளவில் சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைகிறது என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய சிறு முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உத்தியோகம் ரீதியான சலுகைகள் போன்ற அனைத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றார் தொழில்துறையில் வியாபாரத்துறையில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு அதிகபட்ச வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறப்பான அருமையான இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைக்கிறது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் மிகவலுவாக உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைகிறார் எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது இதுவரையில் ஏற்பட்டு வந்த பல தொல்லைகள் தடைகள் தாமதங்கள் அனைத்தும் அடியோடு விலகி முன்னேற்றங்களை பெறுவதற்கான பல புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட காரியங்களை மகரம் ராசிக்காரர்கள் ஆகிய நீங்கள் கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அடைவதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலுவாக பயணிக்கப் போகிறார் எனவே நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் வலுவாக கிடைக்கிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளை போட்டுக்கொண்டிருந்த அனைத்து காரியங்களும் உடை புதிய நிலம் பண்ணை நிலம் புதிதாக தேவைப்படக்கூடிய பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு குரு பகவான் ஐந்திலும் சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் இருப்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் கனகச்சிதமாக பூர்த்தியாக்கிக் கொடுக்கும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை